சினிமாவில் இப்பொழுது போட்டி தனுஷ் மற்றும் சிம்புவுக்கு தான் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் விஜய் அரசியல் பக்கம் சென்ற நிலையில் ajith கார் ரேஸில் கவனம் செலுத்தி வருகிறார். வருஷத்திற்கு ஒரு படம் மட்டுமே கொடுக்க முடிவு செய்திருக்கிறார். இதனால் இப்பொழுது அடுத்த தலைமுறைக்கான தனுஷ், சிம்புதான் கைவசம் அதிக படங்கள் வைத்துள்ளனர். இப்பொழுது தனுஷின் குபேரா படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இது தவிர இட்லி கடை, பாலிவுட்டில் சில படங்கள் என நிறைய படங்கள் நடிக்கிறார். அதேபோல் சிம்புவும் கைவசம் 5 படங்கள் இருக்கின்றது. சமீபத்தில் அவரது நடிப்பில் வெளியான தக் லைஃப் படம் பெரிய வரவேற்பு பெறவில்லை. ஆனாலும் உடனடியாக தனது அடுத்த படத்தின் படப்பிடிப்பை தொடங்கிவிட்டார். அந்த வகையில் வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் படப்பிடிப்பு இன்று தொடங்கப்பட்டது. இந்த படத்தில் கவின் மற்றும் இயக்குனர் நெல்சன் ஆகியோர் கேமியோ தோற்றத்தில் நடிக்கின்றனர். மேலும் ஆண்ட்ரியா, சமுத்திரகனி, கிஷோர் ஆகியோரும் இடம்பெறுகின்றனர். ஆகையால் இது வடசென்னை 2 என்பது உறுதியாகிவிட்டது. இதையடுத்து பார்க்கிங் படத்தை இயக்கிய பாலகிருஷ்ணன் படத்தில் நடிக்க இருக்கிறார். மேலும் தேசிங்கு பெரியசாமி படத்தில் ஏற்கனவே சிம்பு கமிட்டான நிலையில் இதற்கான படப்பிடிப்பும் தொடங்க இருக்கிறது. அடுத்ததாக டிராகன் படத்தை இயக்க அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் சிம்பு நடிக்க இருக்கிறார். தொடர்ந்து செக்க சிவந்த வானம் மற்றும் தக் லைஃப் ஆகிய படங்களில் மணிரத்னத்துடன் கூட்டணி போட்ட நிலையில் மீண்டும் அவருடன் இணைய இருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.